வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது கொள்ளு பயிர் சாகுபடி தொழில்நுட்பங்கள். கொள்ளு வறட்சியை தாங்கி வளரும் ஒரு பயிராகும். இது சிறந்த மருத்துவ பயிராகவும் கருதப்படுகிறது. தமிழ்நாட்டில் தர்மபுரி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் பெருமளவு பயிர் செய்யப்படுகிறது. நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களை தவிர தமிழகம் முழுவதும் மானாவாரியாக பயிர் செய்யப்படுகிறது. இதன் ரகங்களை காண்போம். பையூர் ஒன்று. இந்த ரகம் மேட்டூரிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட ரகம். இதன் வயது நூற்றி பத்து நாட்கள். ஹெக்டருக்கு அறுநூற்றி ஐம்பது கிலோ மகசூல் கொடுக்கும். தர்மபுரி, மதுரை, ராமநாதபுரம், ஈரோடு மற்றும் கரூர் மாவட்டங்களில் மானாவாரியாக பயிர் செய்ய உகந்த ரகம். அடுத்தது பையூர் இரண்டு. இந்த ரகம் கோ ஒன்று ரகத்தை காமா கதிர்கள் கொண்டு சடுதி மாற்றம் செய்து உருவாக்கப்பட்ட ரகம். இதன் வயது நூற்றி ஐந்து நாட்கள். ஹெக்டருக்கு எட்நூற்றி எழுபது கிலோ மகசூல் கொடுக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மானாவாரி பகுதிகளிலும் பயிரிட உகந்த ரகம். விதையின் அளவு ஹெக்டருக்கு இருபது கிலோ தேவைப்படும். நிலத்தை மூன்று முதல் நான்கு முறை புழுதிப்பட நன்கு உழ வேண்டும். வரிசைக்கு வரிசை முப்பது சென்டிமீட்டர் மற்றும் செடிக்கு செடி பத்து சென்டிமீட்டர் இடைவெளி கொடுக்க வேண்டும். பூசணக்கொல்லிகளுடன் விதை நேர்த்தி செய்ய ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் வீதம் கார்பன்டசிம் அல்லது திரம் கலக்கவும். உயிர் உரங்களுடன் விதை நேர்த்தி செய்ய ரைசோபியம் ஒரு பாக்கெட் மற்றும் பாஸ்போபாக்டீரியா ஒரு பாக்கெட் அல்லது தலா நூற்றி இருபத்தி ஐந்து மில்லி ரைசோபியம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா என்ற அளவில் அரிசி கஞ்சியில் கலந்து கலவை தயார் செய்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதை நேர்த்தி செய்யாவிட்டால் பத்து பாக்கெட் ரைசோபியம் மற்றும் பத்து பாக்கெட் பாஸ்போபாக்டீரியாவுடன் இருபத்தி ஐந்து கிலோ தொழு உரம் மற்றும் இருபத்தி ஐந்து கிலோ மணல் கலந்து விதைப்பதற்கு முன்னால் மண்ணிலிட வேண்டும். விதை நேர்த்தி செய்த விதைகளை நிழலில் பதினைந்து நிமிடம் உலர்த்திய பின் விதைக்க வேண்டும். உரமிடுதல். அடியுரமாக ஒரு ஹெக்டருக்கு பன்னிரெண்டு புள்ளி ஐந்து டன் மக்கிய குப்பை அல்லது தொழு உரம் விதைப்பதற்கு முன் மண்ணிலிட வேண்டும். ஹெக்டருக்கு பன்னிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ தழைச்சத்து, இருபத்தி ஐந்து கிலோ மணிச்சத்து மற்றும் பன்னிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ சாம்பல் சத்து கொடுக்க கூடிய ரசாயன உரங்களை இட வேண்டும். துத்தநாகம் மற்றும் இரும்பு குறைபாட்டுள்ள மண்ணில் தொழு உரத்துடன் இருபத்தி ஐந்து கிலோ துத்தநாக சல்ஃபேட், இருபத்தி ஐந்து கிலோ ஃபெரஸ் சல்ஃபேட் இட வேண்டும். இருபது முதல் இருபத்தி ஐந்து நாட்களுக்குள் களைக்கொத்து மூலம் ஒரு முறை களை எடுக்க வேண்டும். அறுவடை. அனைத்து காய்களும் முதிர்ச்சி அடைந்தவுடன் அறுவடை செய்ய வேண்டும். காய்களை கதிரடித்து பருப்புகளை பிரிக்க வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.